மக்கபேயர் இரண்டாம் நூல் அதிகாரம் பதினொன்று. சிறிது காலத்திற்கு பின் மன்னனுடைய பாதுகாவலனும் உறவினனும் ஆட்சி பொறுப்பாளனுமான லிசியா நடந்தவற்றை கண்டு பெரிதும் எரிச்சலடைந்தான். ஏறத்தாழ எண்பதாயிரம் காலாட்படையினரையும் குதிரை படையினர் அனைவரையும் திரட்டி கொண்டு யூதர்களுக்கு எதிராக புறப்பட்டான். எருசலேம் நகரை கிரேக்கர்களின் குடியிருப்பாக மாற்ற திட்டமிட்டான். பிற இனத்தாரின் கோவில்கள் மீது வரி விதித்தது போல் எருசலேம் கோவில் மீதும் வரி விதிக்கவும் ஆண்டுதோறும் தலைமைக்கொரு பீடத்தை விலை பேசவும் எண்ணினான். கடவுளின் ஆற்றல் பற்றி அவன் ஒருபோதும் நினைத்து பார்த்ததில்லை. மாறாக பெருந்திரளான தன் காலாட்படையினரையும் ஆயிரக்கணக்கான குதிரை படையினரையும் எண்பது யானைகளையும் நம்பி இருமாப்பு கொண்டான். யூதேயா நாட்டின் மீது லீசியா படையெடுத்துச் சென்று எருசலேமிலிருந்து ஏறத்தாழ முப்பது கிலோமீட்டர் தொலையிலிருந்த அரண்சூழ் நகரான பெத்சூரை நெருங்கி அதை வன்மையாக தாக்கினான். கோட்டைகளை லீசியா முற்றுகையிட்டது பற்றி மக்கபேயும் அவருடைய ஆள்களும் அறிய நேர்ந்தது. அப்பொழுது இஸ்ராயேலை மீட்க ஒரு நல்ல வானதூதரை அனுப்புமாறு அவர்களும் எல்லா மக்களும் அழுது புலம்பி மன்றாடினார்கள். மக்கபே தாமே முதலில் படைக்கலம் எடுத்துக்கொண்டார். தங்கள் உறவின் முறையினருக்கு உதவி புரியும்படி மற்றவர்களும் தம்மோடு சேர்ந்து தங்கள் உயிரை பணயம் வைக்குமாறு தூண்டினார். அவர்களும் விருப்புடன் ஒன்றாகச் சேர்ந்து முன்னேறிச் சென்றார்கள். அவர்கள் எருசலேமுக்கு அருகில் இருந்த போதே வெண்ணாடை அணிந்து பொன் படைக்கலங்களை சுழற்றி கொண்டிருந்த குதிரை வீரர் ஒருவர் அவர்களது தலைக்கு மேல் தோன்றினார். அப்போது அவர்கள் அனைவரும் இணைந்து இரக்கமுள்ள கடவுளை போற்றினார்கள். அவர்கள் எத்துணை ஊக்கமடைந்திருந்தார்கள் என்றால் மனிதரை மட்டுமல்ல, கொடிய காட்டு விலங்குகளையும் இரும்பு மதில்களையுமே தாக்கும் அளவுக்கு துணிந்திருந்தார்கள். விண்ணக இறைவனாகிய ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு துணை செய்யவே அவர்கள் போரில் முன்னேறிச் சென்றார்கள். அவர்கள் சிங்கங்களைப் போல தங்கள் எதிரிகள் மீது சீறி பாய்ந்து அவர்களுள் பதினோராயிரம் காலாட்படையினரையும் ஆயிரத்து அறுநூறு குதிரை படையினரையும் கொன்றார்கள். எஞ்சியிருந்த அனைவரையும் புறமுதுகு காட்டி ஓடச் செய்தார்கள். அவர்களுள் பலர் காயமடைந்து படைக்கலங்களை இழந்து தப்பிச் சென்றார்கள். லீசியாவும் இழிவுற்று தப்பியோடினான்.
அறிவாளியான லீசியா தனக்கு நேரிட்ட தோல்வியை பற்றி சிந்திக்கலானான். ஆற்றல் படைத்த கடவுள் யூதர்கள் சார்பாக போரிட்டதால் தான் அவர்களை வெல்ல முடியவில்லை என்பதை உணர்ந்து கொண்டான். ஆகவே அவர்களிடம் ஆள் அனுப்பி முறையாக உடன்பாட்டுக்கு இசையுமாறு அவர்களை தூண்டினான். மன்னனை வற்புறுத்தி அவர்களின் நண்பனாக்க முயல்வதாக உறுதிமொழிந்தான். பொது நன்மையை கருதி லீசியாவின் பரிந்துரைகள் அனைத்துக்கும் மக்கபே இசைந்தார். அவர் யூதர்கள் சார்பாக அவனிடம் எழுத்து மூலம் விடுத்திருந்த வேண்டுகோள்கள் அனைத்தையும் மன்னன் ஏற்றுக்கொண்டான். லீசியா யூதர்களுக்கு எழுதிய மடல் பின்வருமாறு. யூத மக்களுக்கு லீசியா வாழ்த்து கூறி எழுதுவது: நீங்கள் அனுப்பி வைத்த யோவானும் அப்சலோமும் உங்களது மனுவை என்னிடம் கொடுத்து அதில் குறிப்பிட்டுள்ளவற்றை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார்கள். மன்னருக்கு தெரிவிக்கப்பட வேண்டிய அனைத்தையும் நான் ஏற்கனவே அறிவித்துவிட்டேன். அவரும் தம்மால் கூடுமானவற்றை செய்வதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அரசிடம் நீங்கள் நல்லெண்ணம் காட்டினால் எதிர்காலத்தில் உங்கள் நலனுக்காக பாடுபட முயல்வேன். இவற்றை பற்றி விளக்கமாக உங்களோடு கலந்து பேசுமாறு உங்களுடைய தூதர்களுக்கும் என்னுடைய பிரதிநிதிகளுக்கும் பணித்திருக்கிறேன். வணக்கம். நூற்று நாற்பத்தெட்டாம் ஆண்டு தியோ கொரிந்து மாதம் இருபத்து நான்காம் நாள் இம்மடல் விடுக்கப்பட்டது. லிசியாவுக்கு மன்னன் விடுத்த மடல் வருமாறு. தம் சகோதரர் லீசியாவுக்கு அந்தியோக்கு மன்னர் வாழ்த்து கூறி எழுதுவது: எம் தந்தை இறையடி சேர்ந்து விட்டதால் நம் ஆட்சிக்கு உட்பட்ட குடிமக்கள் கலக்கமின்றி தங்கள் அலுவல்களில் ஈடுபட வேண்டும் என விரும்புகிறோம். கிரேக்கர்களுடைய பழக்க வழக்கங்களை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எம் தந்தை கொண்டு வந்திருந்த திட்டத்திற்கு அவர்கள் இணங்கவில்லை என்றும், தங்கள் வாழ்க்கை முறையையே அவர்கள் தொடர்ந்து மேற்கொள்ள விரும்புகிறார்கள் என்றும், தங்கள் பழக்க வழக்கங்களையே கடைபிடிக்க நம்மிடம் இசைவு கேட்கிறார்கள் என்றும் கேள்விப்பட்டோம். இம்மக்களும் தொல்லையின்றி வாழ வேண்டும் என நாம் விரும்புவதால் அவர்களுடைய கோவில் அவர்களிடமே திருப்பி கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அவர்கள் தங்கள் மூதாதையருடைய பழக்க வழக்கப்படியே வாழலாம் என்றும் நாம் முடிவு செய்கிறோம். ஆகையால் நீர் அவர்களுக்கு இச்செய்தியை அனுப்பி நமது நட்பை உறுதிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனால் அவர்கள் நம் முடிவுகளை அறிந்து கவலையின்றி தங்கள் அலுவல்களில் மகிழ்ச்சியோடு ஈடுபடுவார்கள். யூத மக்களுக்கு மன்னர் விடுத்த மடல் வருமாறு.
யூதர்களின் ஆட்சி குழுவினருக்கும் மற்ற யூதர்களுக்கும் அந்தியோக்கு மன்னர் வாழ்த்து கூறி எழுதுவது: நலம் நலமறிய நாட்டம். நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு திரும்பிச் சென்று உங்கள் சொந்த அலுவல்களை கவனிக்க விரும்புவதாக மெனலா எம்மிடம் தெரிவித்துள்ளார். ஆதலால் சாந்திக்கு மாதம் முப்பதாம் நாளுக்குள் வீடு திரும்புகிறவர்கள் எல்லாருக்கும் நமது ஆதரவு எப்போதும் உண்டு. முன்பு போல யூதர்கள் தங்கள் உணவு முறைகளையும் சட்டங்களையும் கடைபிடிக்க முழு இசைவு அளிக்கிறோம். அறியாமையால் செய்திருக்கக்கூடிய குற்றங்களில் யாதொன்றுக்காகவும் எவ்வகையிலும் அவர்களுள் எவனும் தொல்லைக்கு உள்ளாக மாட்டான். உங்களுக்கு ஊக்கமூட்ட மெனலாவை அனுப்பியுள்ளோம். வணக்கம். நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சாந்திக்கு மாதம் பதினைந்தாம் நாள் இம்மடல் விடுக்கப்பட்டது. ரோமையர்களும் யூதர்களுக்கு ஒரு மடல் விடுத்தார்கள். அம்மடல் பின்வருமாறு: யூத மக்களுக்கு ரோமையர்களுடைய தூதர்களாகிய குயிந்து மெம்மியும் தீத்து மானியும் வாழ்த்து கூறி எழுதுவது: மன்னரின் உறவினரான லீசியா உங்களுக்கு வழங்கியுள்ள சலுகைகளுக்கு நாங்களும் இசைவு தெரிவிக்கிறோம். ஆனால் மன்னரிடம் தெரிவிக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்தவற்றை நீங்கள் ஆராய்ந்தவுடன் உங்களுள் ஒருவரை எங்களிடம் அனுப்பி வையுங்கள். அப்போது உங்களுக்கு ஏற்ற கோரிக்கைகளை மன்னர் முன் வைக்க முடியும். ஏனெனில் நாங்கள் அந்தியோக்கி நகருக்கு போய்க் கொண்டிருக்கிறோம். எனவே உங்களது கருத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு காலம் தாழ்த்தாது ஆள் அனுப்புங்கள். வணக்கம். நூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சாந்திக்கு மாதம் பதினைந்தாம் நாள் இம்மடல் விடுக்கப்பட்டது. சாலமோனின் ஞானம் அதிகாரம் பதினொன்று. தூய இறைவாக்கினர் ஒருவரின் வாயிலாக இஸ்ராயேலர்களுடைய செயல்களை ஞானம் சிறப்புறச் செய்தது. குடியிருப்பாரற்ற பாழ்வெளி வழியாக அவர்கள் பயணம் செய்தார்கள். மனித நடமாட்டமற்ற இடங்களில் தங்கள் கூடாரங்களை அமைத்தார்கள். தங்கள் பகைவர்களை எதிர்த்து நின்றார்கள். போரிட்டு எதிரிகளை துரத்தினார்கள். இஸ்ராயேலர்களுக்கு தாகம் எடுத்தபோது உம்மை மன்றாடினார்கள். உடனே செங்குத்தான பாறையிலிருந்து தண்ணீர் வழிந்தோடியது. கடினமான பாறையிலிருந்து அவர்கள் தாகத்தை தணித்து கொண்டார்கள்.
எவற்றால் பகைவர்கள் தண்டிக்கப்பட்டார்களோ அவற்றாலேயே சிக்கலான நேரங்களில் இஸ்ராயேலர் நன்மை அடைந்தார்கள். குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று எதிரிகள் பிறப்பித்திருந்த ஆணையை கண்டிக்க வற்றாத ஊற்றிலிருந்து ஓடும் ஆற்று நீருக்கு மாறாக குருதியால் கலங்கி மாசுபட்ட நீரை அவர்களுக்கு கொடுத்தீர். இஸ்ராயேலருக்கோ எதிர்பாரா வகையில் மிகுதியான தண்ணீர் வழங்கினீர். அவர்களுடைய பகைவரை எவ்வாறு தண்டித்தீர் என்பதை அவ்வேளையில் அவர்களை வாட்டிய தாகத்தால் காட்டினீர். இஸ்ராயேலர் சோதிக்கப்பட்ட பொழுது இரக்கத்தால் பயிற்றுவிக்கப்பட்டனர் என்றும், கடவுள் சினம் கொண்டு தீர்ப்பளிக்கும் பொழுது இறைப்பற்றில்லாதவர்கள் எவ்வாறு வதைக்கப்படுவார்கள் என்றும் இதன் வாயிலாக அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏனெனில் ஒரு தந்தை எச்சரிப்பது போல நீர் இஸ்ராயேலரை சோதித்தீர். ஆனால் இரக்கமற்ற மன்னர் தீர்ப்பு அளிப்பது போல நீர் எதிரிகளை கூர்ந்து சோதித்து பார்த்தீர். இஸ்ராயேலர்களுக்கு அருகில் இருந்த போதும் தொலையில் இருந்த போதும் எகிப்தியர்கள் பெரும் துயருற்றார்கள். இருமடங்கு துயரம் அவர்களை ஆட்கொண்டது. கடந்த கால நிகழ்ச்சிகளை நினைத்து ஏங்கி பெருமூச்சு விட்டார்கள். தங்களுக்கு வந்துற்ற தண்டனைகளால் நீதிமான்கள் நன்மை அடைந்தார்கள் என்று எகிப்தியர்கள் கேள்வியுற்றபோது அது ஆண்டவரின் செயல் என்று உணர்ந்து கொண்டார்கள். எவரை முன்னொரு காலத்தில் குழந்தையாக இருந்தபோது அவர்கள் வெளியே எறிந்தார்களோ, எவரை நகைத்து புறக்கணித்தார்களோ அவரை குறித்தே நிகழ்ச்சிகளின் முடிவில் வியப்புற்றார்கள். ஏனெனில் நீதிமான்கள் கண்டிராத தாகத்தை எதிரிகள் கொண்டிருந்தார்கள். எகிப்தியர்கள் பகுத்தறிவற்ற பாம்புகளையும் பயனற்ற விலங்குகளையும் வணங்கினார்கள். இவ்வாறு நெறி தவற தூண்டிய அவர்களுடைய அறிவற்ற தீய எண்ணங்களுக்காக அவர்களை பழிவாங்கும் பொருட்டு பகுத்தறிவில்லா உயிரினங்களின் கூட்டத்தை அவர்கள் மீது நீர் ஏவி விட்டீர். ஒருவர் எதனால் பாவம் செய்கிறாரோ அதனாலேயே அழிந்து போவார் என்பதை இதனால் அவர்களுக்கு அறிவுறுத்தினீர். ஏனெனில் உருவமற்ற பருப்பொருளை கொண்டு உலகை படைத்த எல்லாம் வல்ல உமது கைவன்மைக்கு கரடிகளின் கூட்டத்தையோ துணி உள்ள சிங்கங்களையோ அவர்கள் மீது அனுப்பி வைப்பது முடியாததன்று.
புதிதாக படைக்கப்பட்ட முன்பின் பார்த்திராத சீற்றம் நிறைந்த காட்டு விலங்குகளையோ, வெப்ப மூச்சுவிடும் விலங்குகளையோ, ஏப்பமாக அடர்ந்த புகைப்படலத்தை வெளியிடும் விலங்குகளையோ, கண்களில் தீப்பொறி பறக்கும் விலங்குகளையோ அவர்கள் மீது அனுப்பி வைப்பது உம் கைவன்மைக்கு இயலாததன்று. அவை மனிதர்களை தாக்கி முற்றிலும் அழித்துவிடக்கூடியவை மட்டுமல்ல, தங்கள் தோற்றத்தாலேயே அவர்களை அச்சுறுத்தி கொன்றுவிடக்கூடியவை. இவையின்றியே மனிதர்கள் ஒரே மூச்சினால் வீழ்த்தப்பட்டிருப்பார்கள். நீதியால் துரத்தப்பட்டு உமது ஆற்றலின் மூச்சினால் சிதறடிக்கப்பட்டிருப்பார்கள். ஆயினும் நீர் அனைத்தையும் அளவோடும் கணக்கோடும் நிறையோடும் ஏற்பாடு செய்தீர். உமது மாபெரும் ஆற்றலை எப்போதுமே நீர் காட்ட இயலும். உமது கைவன்மையை எதிர்த்து நிற்க எவரால் இயலும்? தராசில் மிக நுண்ணிய எடை வேறுபாடு காட்டும் தூசி போலவும், நிலத்தின் மீது விழும் காலை பனியின் ஒரு சிறு துளி போலவும் உலகம் முழுவதும் உம் கண்முன் உள்ளது. நீர் எல்லாம் வல்லவராயிருப்பதால் எல்லார் மீதும் இரங்குகின்றீர். மனிதர்கள் தங்களுடைய பாவங்களை விட்டு மனம் திரும்பும் பொருட்டே நீர் அவற்றை பார்த்தும் பாராமல் இருக்கின்றீர். படைப்புகள் அனைத்தின் மீதும் நீர் அன்பு கூர்கிறீர். நீர் படைத்த எதையும் வெறுப்பதில்லை. ஏனெனில் நீர் எதையாவது வெறுத்திருந்தால் அதை படைத்திருக்கவே மாட்டீர். உமது திருவுளமின்றி எதுதான் நீடித்திருக்க முடியும்? அல்லது உம்மால் உண்டாக்கப்படாதிருந்தால் எதுதான் காப்பாற்றப்படக்கூடும்? ஆண்டவரே, உயிர்கள் மீது அன்பு கூர்கின்றவரே, நீர் எல்லாவற்றையும் வாழ விடுகின்றீர். ஏனெனில் அவை யாவும் உம்முடையன. சாலமோனின் ஞானம் அதிகாரம் பன்னிரண்டு. உம்முடைய அழியா ஆவி எல்லாவற்றிலும் உள்ளது. ஆகையால் தவறு செய்பவர்களை சிறிது சிறிதாய் திருத்துகின்றீர். அவர்கள் எவற்றால் பாவம் செய்கிறார்களோ அவற்றை நினைவுபடுத்தி அவர்களை எச்சரிக்கின்றீர். ஆண்டவரே, அவர்கள் தீமையிலிருந்து விடுபடவும் உம்மில் நம்பிக்கை கொள்ளவுமே இவ்வாறு செய்கின்றீர். உமது திருநாட்டில் பண்டுதொட்டே வாழ்ந்து வந்தோரின் அருவருப்புக்குரிய நடத்தை, மந்திரவாத செயல்கள், நெறிகெட்ட வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றுக்காக அவர்களை வெறுத்தீர்.
இரக்கமின்றி குழந்தைகளை கொலை செய்தோர், மனித சதையையும் குருதியையும் பலிவிருந்தாக உண்டோர், வேற்றின வழிபாட்டு சடங்குகளில் புகுமுகம் செய்யப்பட்டோர், தற்காப்பற்ற தங்கள் பிள்ளைகளை கொலை செய்த பெற்றோர் ஆகியோரை எங்கள் மூதாதையரின் கைகளால் அழிக்க திருவுளம் கொண்டீர். நாடுகளிலெல்லாம் நீர் மிகுதியாக மதிக்கின்ற நாடு கடவுளின் மக்கள் குடியேறுவதற்கு தகுதியாகும்படி இவ்வாறு செய்தீர். இருப்பினும் அவர்களும் மனிதர்களே என்பதால் அவர்களை விட்டு வைத்தீர். உம் படைகளின் முன்னோடிகளாக மலை குளவிகளை அனுப்பி வைத்தீர். இவ்வாறு அவர்களை சிறிது சிறிதாக அழித்தீர். ஏனெனில் இறைப்பற்றில்லாதவர்களை போர்க்களத்தில் நீதிமான்களின் கையில் ஒப்படைப்பதும், கொடிய காட்டு விலங்குகளாலோ ஒரு கடுஞ்சொல்லாலோ ஒரே நொடியில் அழிப்பதும் உம்மால் இயலாத செயலன்று. அவர்கள் தீய தலைமுறையினர் என்பதும், தீமை அவர்களது இயல்போடு இணைந்துவிட்டது என்பதும், அவர்களது சிந்தனை முறை ஒருபோதும் மாறாது என்பதும் உமக்கு தெரியாதனவல்ல. இருப்பினும் நீர் அவர்களை சிறிது சிறிதாய் தண்டித்து மனம் திரும்ப அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீர். அவர்கள் ஆதி முதலே சாபத்துக்கு உட்பட்ட வழிமரபினர். அவர்களுடைய பாவங்களை நீர் தண்டியாமல் விட்டீர். எவருக்கும் அஞ்சி நீர் அவ்வாறு செயல்படவில்லை. நீர் என்ன செய்தீர் என்று கேட்பவர் யார்? உமது நீதி தீர்ப்பை எதிர்ப்பவர் யார்? நீர் உண்டாக்கிய மக்களினத்தாரின் அழிவு பற்றி உம்மீது குற்றம் சுமத்துபவர் யார்? நீதியற்றோரை நீர் பழிவாங்கும் போது அவர்கள் சார்பாக உம் திருமுன் பரிந்துரைப்பவர் யார்? ஏனெனில் உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை. எல்லாவற்றின் மீதும் நீர் கருத்தாயிருக்கிறீர். முறைகேடாக நீர் தீர்ப்பு வழங்குவதில்லை என்பதை யாரிடம் காட்ட வேண்டும்? நீர் தண்டித்தவர்கள் சார்பாக உம்மை எதிர்த்து நிற்க எந்த மன்னராலும் தலைவராலும் முடியாது. நீர் நேர்மையுள்ளவர், அனைத்தையும் நீதியோடு ஆண்டு வருகின்றீர். தண்டிக்க தகாதவர்களை தண்டிப்பது உமது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது என நீர் அறிவீர். உமது ஆற்றலே நீதியின் ஊற்று. அனைத்தின் மீதும் உமக்குள்ள ஆட்சியுரிமை அனைத்தையும் வாழும்படி விட்டு வைக்கிறது. மனிதர்கள் உமது வலிமையின் நிறைவை ஐயுறும் போது நீர் உம்முடைய ஆற்றலை காட்டுகிறீர். அதை அறிந்திருந்தும் செருக்குற்றிருப்போரை அடக்குகிறீர். நீர் ஆற்றல் மிக்கவராயிருப்பதால் கனிவோடு தீர்ப்பு வழங்குகிறீர். மிகுந்த பொறுமையோடு எங்களை ஆள்கிறீர். ஏனெனில் நீர் விரும்பும் போதெல்லாம் செயல்புரிய உமக்கு வலிமை உண்டு.
நீதிமான்கள் மனித நேயம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இச்செயல்கள் வாயிலாக உம் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உம் மக்களை நன்னம்பிக்கையால் நிரப்பினீர். ஏனெனில் பாவங்களிலிருந்து மனமாற்றம் அருள்கிறீர். உம் ஊழியர்களின் பகைவர்கள் சாவுக்குரியவர்களாயிருந்தும் மிகுந்த கனிவோடும் இரக்கத்தோடும் அவர்களை தண்டித்தீர். அவர்கள் தங்கள் தீச்செயல்களை விட்டுவிடும் பொருட்டு காலமும் வாய்ப்பும் அவர்களுக்கு கொடுத்தீர். உம் மக்களுக்கு நீர் எவ்வளவோ கண்டிப்போடு தீர்ப்பு வழங்கினீர். அவர்களுடைய மூதாதையர்களுக்கு நல்ல வாக்குறுதிகள் நிறைந்த ஆணைகளையும் உடன்படிக்கைகளையும் அளித்தீரன்றோ? நீர் எங்களை நல்வழிப்படுத்த கண்டிக்கிறீர். எங்கள் பகைவர்களையோ பத்தாயிரம் மடங்கு மிகுதியாக தண்டிக்கிறீர். நாங்கள் தீர்ப்பு வழங்கும்போது உமது நன்மையை நினைவு கூரவும், நாங்களே தீர்ப்புக்கு உள்ளாகும் போது உமது இரக்கத்தை எதிர்பார்க்கவும் இவ்வாறு செய்கிறீர். அறிவின்மையிலும் நீதியின்மையிலும் வாழ்க்கை நடத்தியவர்களை அவர்களுடைய அருவருக்கத்தக்க செயல்களாலேயே தண்டித்தீர். அவர்கள் தவறான வழியில் நெடுந்தொலை சென்று விட்டார்கள். விலங்குகளுக்குள்ளேயே மிகவும் அருவருக்கத்தக்கவற்றை தெய்வங்களாக கொண்டார்கள். அறிவில்லா குழந்தைகள் போல் ஏமாந்து போனார்கள். எனவே அறிவு தெளிவு பெறாத குழந்தைகளை ஏளனம் செய்வது போல் அவர்களை ஏளனம் செய்ய உமது தீர்ப்பை அனுப்பினீர். இத்தகைய சிறு கண்டிப்புகளினின்று வரும் எச்சரிக்கைகளுக்கு செவிசாய்க்காதவர்கள் கடவுளின் தக்க தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக நேரிடும். அவர்கள் எந்த படைப்புகளை தெய்வங்களாக கருதினார்களோ அவற்றாலேயே தண்டிக்கப்பட்டார்கள். ஆகையால் துன்புற்று எரிச்சலுற்றார்கள். தாங்கள் ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்தவரையே இப்பொழுது உண்மையான கடவுள் என்று அறிந்து ஏற்றுக்கொண்டார்கள். எனவே மிக கடும் தண்டனை அவர்கள் மேல் வந்து விழுந்தது.